தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கண்ணல்களிலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கண்ணல்களிலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? முல்லைப்பூ பல்லக்கு ஆடை சுமந்து வெள்ளத்து விண்டது கண்டு, முல்லைப்பூ பல்லக்கு ஆடை சுமந்து வெள்ளத்து விண்டது கண்டு, ஒரு கோடி என்ற ஆசை நெஞ்சில் நின்று மறைவது உண்டு, ஒரு கோடி என்ற ஆசை நெஞ்சில் நின்று மறைவது உண்டு. அழகின் அடியை பழகும் சீதையை அழைத்து வந்தேனே, திலக கொடியும் அமுத மழையும் ரசிக்க வந்தேனே. தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கண்ணல்களிலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ,
நீ விட்டு கொடுத்திடலாம்.
பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? அந்த காதல் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? காதல் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? பனியில் நனையும் மலரின் உடலில் குளிரெடுக்காதோ, ஒருவர் மடியில் மயங்கும் பொழுது சுகம் பிறக்காதோ. தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கண்ணல்களிலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாம்,
நீ விட்டு கொடுத்திடலாம்.
முத்தொரு முத்தான வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? முத்தொரு முத்தான வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? அத்தி மாலை பொழுதை காதல் நினைவில் தொட்டு இழுப்பது என்ன? அத்தி மாலை பொழுதை காதல் நினைவில் தொட்டு இழுப்பது என்ன? ஒரு உறவு சேரும் வரை கண்கள் மக்கோடு, ஒரு உறவு சேரும் வரை கண்கள் மக்கோடு. மணமாலை தோழி சூடும் பொழுது கைகள் பாரு, மணமாலை தோழி சூடும் பொழுது கைகள் தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பச்சை கண்ணங்கள் ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க.
முடிஞ்சு வச்சா?
என்னாச்சு? வணக்கம் வணக்கம் ஐயா.
அம்மா அம்மா வணக்கம்மா.
வணக்கண்டி வணக்கம்.
இதாம்மா நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னும் வணக்கம் நிறைய வச்சிருக்கேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும். உன் பேர் என்னடி?
நீங்க ஒரு ஆள் தான் என் பேரை கேட்கிறாள். என் பேர் ரொம்ப சின்ன பேரு தான்.
என்ன சொல்லு?
அழகு சுந்தர நவநீத கொலநூதி கோபால கிருஷ்ணவேணி.
இவ்வளவு சின்ன பேரா?
இன்னும் 4 மீட்டர் வீட்டுல இருக்கு.
அப்படியா? இருக்கட்டும். இவ்வளவு பெரிய பேரை கூப்பிட்டு ஏதாச்சும் அவசரத்துக்கு கூப்பிட்டா என்னடி பண்றது?
அவசரத்துக்கு
போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் வருவேன்.
அவசரத்துக்கு வந்தா வேணின்னு கூப்பிடுங்க.
வேணின்னு வச்சிருவோம். நல்லா இருக்குது. இருக்கட்டும். அதனால அப்பா வந்து என்ன சொன்னாரு?
அப்பா அந்த பரந்த உலகத்துல யாருக்கும் சொல்ல முடியல.
ஏய்,
ஆனா அப்பா என்ன சொன்னாருன்னா, பறவை வெட்ட சொன்னார், காட்டுக்கு போக சொன்னார்.
அதனால கண்ணுங்கிறதுமா காவல் பார்க்க போறோம்.
ஆமா அதேங்கப்பா.
அதனால பேசிக்கிட்டே அந்த இடத்துக்கு வந்துட்டோம்.
அடி அந்த மலையை பத்தி அடி.
அங்க பாருடி, குயில்கள் கூவது மயில்கள் ஆடுவது.
அம்மா ஒரு மலை பெருசா இருக்கு, ஒரு மலை சின்ன இருக்கு.
இந்த இடத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு எப்படி இருக்கு?
அட எனக்கு அவெல்லாம் ஒரு இடத்துல கடக்க மாட்டேங்குது, இங்கிட்ட அங்கிட்ட ஆடிக்கிட்டே கிடக்கு. மனசு ஒரு இடத்துல கடக்க மாட்டேங்குது.
உனக்கு எப்படி இருக்கு? ஆனந்தமா இருக்கு. எனக்கும் ரொம்ப ஆனந்தமா இருக்கு உங்களை எல்லாம் சந்திச்சதுல பார்த்ததுல. அதனால நம்ம வந்து காவல் பார்க்கணும். இப்படி விளையாட்டுத்தனமா இருக்க கூடாது.
ஆமா ஏமா அப்பா சொல்ற பேச்செல்லாம் கேட்காதீங்க.
இருந்தாலும் நம்மளாம் சேராம சேரிக்கோம், கூடாம கூடி இருக்கோம். அப்படிலாம் இருக்க கூடாது.
உங்க அப்பாவுக்கு வேலை இல்லை, சின்ன பிள்ளைலாம் சேர்ந்துருக்கான்.
ஏன்?
போனதும் புசுக்கும் செஞ்சா நல்லா இருக்குமாடி? காவல் நல்லா இருக்காதுல்ல, ஆடி பாடி விளையாடணும். முதல் சின்ன பிள்ளைலாம் சேர்ந்துருக்கான்.
அதனால இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
உனக்கு எப்படி இருக்கு? ஆனந்தமா இருக்கா?
பச்சை கிளி முத்துச்சரன் முல்லை கொடியாரோ, பச்சை கிளி முத்துச்சரன் முல்லை கொடியாரோ, பாவை என்னும் பேரில் வரும் தேவன் மகனேயோ, பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ, பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ, எனும் பேரில் வரும் தேவன் மகனேயோ. பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, என்னும் பேரில் வரும் தேவன் மகனேயோ. மீளம் பேசும் கள்ள பார்வை ஜாதி பூவின் கண்ணே, சொல்ல போகும் பாடல் நூறு சோலை காட்டும் பெண்ணே, சோலை வாழ பூமி யாவும் இன்பம் என்று இந்த கோளும் நாளும் காண நானும் நீ வந்து கண்ணில் ஆடும் மாங்கனி கையில் சேருமா, கண்ணில் ஆடும் மாங்கனி கையில் சேருமா, நானே தரும் நானும் தரும் ஏன் அவசரமோ?
பொன்னின் நிறம் வெள்ளை மனம்
என்னும் பேரில் வரும் தேவன் மகனீயோ.
முடிஞ்சு வச்சா?
ஏ இங்க பாருடி, நான் வந்து ஒருத்தரை காதலிக்கிறேன்.
நன்றி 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 நன்றி. ஆமா ஆமா ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் போறோங்க.
ஆமா.
எப்ப பார்த்தாலும் இப்படிதான் இது பண்ணிட்டு இருப்பீங்க.
ஏ நீ காதலிக்கலையா?
நான் காதலிக்கிறேன் உங்க அண்ணன் தம்பி 7 பேரையுமே.
யாரடி? 7 பேரையுமே வா. அப்படிலாம் காதலிக்க கூடாது, ஒரு ஆளு தான் காதலிக்கணும்.
நீங்க ஒரு ஆளை காதலிங்க.
இல்லடி, நம்ம எல்லாமே பெண்கள் தானே, நீ பெண் தானே.
நான் பெண்.
அப்புறம்
அப்புறம் என்னை பார்க்கறேன் எப்படி தெரியுது?
பெண் மாதிரி தெரியுதுனால தான் சொல்றேன், ஒரு ஆளு தான் காதலிக்கணும்.
நான் 7 பேரையுமே காதலிக்கிறேன்.
அப்படிலாம் பண்ணக்கூடாது, அடிச்சு போடுவேன்.
ஆமா, அதான் பரவாயில்ல, அடிச்சாலும் பரவாயில்ல. உங்க அப்பாவே அடிக்கணும்னு ஆசைப்படுறாரு.
ஏய் இங்க பாரு, வேலையை விட்டு தூக்கிடுவேன் இப்படியே பேசிட்டு இருந்தேனா.
உங்க அப்பாவே
வாயாடி இவ்வளவு பேசுற பெண்களை கண்டாலே எனக்கு பிடிக்காது.
பிடிக்கலன்னு பெட்ரோல் ஊத்துங்க, குப்புன்னு பிடிச்சிரும்.
ஆத்தாடி நகைச்சுவையா மூஞ்சியை திருப்பி விடுவேன்.
இல்ல இல்ல, அப்படி நான் சொல்லவே இல்லை. யார் ஏமா இருமா, நல்லா தானே இருந்தம்மா.
இருக்கட்டும். இல்லடி.
இருமா, அழகான முகம் தானே, அப்புறம் அதுக்கு மூஞ்சி இப்படி திருப்பிக்கிறேன்ற.
ஏய் ஆத்தாடி இருக்கட்டும். நீ யாரு? ஏய் 7 பேர், 7 பேர்.
இருக்கட்டும், இருக்கட்டும், இரு பி.
ஏய் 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 எடுத்து மைக் எடுத்து மண்டையை உடைச்சு விடுவேன். அதனால யாரடி ஒரு ஆளு சொல்றீ?
என்னம்மா வள்ளி மாதிரி இருந்தா சந்திர மாதிரி வச்சுட்டு கிடக்கு, மண்டே உடச்சு போயிருந்து பெரிய வில்லியா இருப்ப போல இருக்கு.
ஏய் நீ தான் ஒரு ஆள் சொன்ன.
ஏம்மா நம்ம போறோம்.
இல்லடி, நீ ஏன் இப்படி சொன்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க?
அம்மா நம்மள பொம்பளை பிள்ளைய, சின்ன பிள்ளைய, சின்ன பிள்ளைங்களா சேர்ந்துருக்கோம்.
நீ சின்ன பிள்ளை மாதிரியா இருக்க, 7 பேரை காதலிக்கிறேன்னு சொல்ற, வெக்கம் கட்டவளே.
என்னை பார்க்க லம்பாடி முண்டை மாதிரியா தெரியுது.
ஆமா, இது டொப்புல கொண்டு கேட்பேன். சின்ன பிள்ளைலாம் சேர்ந்துருக்கோம், நம்ம ஜாலியா பேசோம்னா நம்ம இடத்துல வள்ளியா இருக்கணும்.
ஜாலியா.
அப்ப வெள்ளியா இருக்கிற வள்ளியா இருக்கணும். நீ இதை திருப்புருவேன் அதை திருப்புறேன்னா நான் என்ன உண்மை யாருமே யாரை பிடிச்சிக்கிட்டு.
ஏ அழுகாத.
சரி, உங்க மனசுல உள்ள இதை சொல்லுங்க.
ஏய் இவ நீ யாரையாச்சும் காதலிக்கிறியாடி?
நான் ஒருத்தரை விரும்புறேன்.
சொல்லு, அங்க சொல்லு.
நானும் ஒருத்தரை விரும்புறேமா.
யாருடி?
ஏய், என்ன சொல்ல உரி.
இல்ல சொல்றேன்டி, நானாலும் உங்க அண்ணன் தம்பி 7 பேரை சொன்னேன், இவன் 400 பேரை காதலிக்கிறான்.
ஏ
இல்ல இல்ல, நான் ஒருத்தர் தான் விரும்புறேன்.
அவ அப்படி.
யார் தெரியுமா அவரு? அவர் தான் வீரத்தேவன்.
வீரத்தேவனா? எங்க அண்ணனையா?
அதேதான்.
அப்படியா, சரி. எனக்கு வந்து இப்படி ஒரு அண்ணி கிடைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்படியா? நீங்க
இருக்கட்டும். நான் காதலிக்கிறவர் எப்படி இருப்பார் தெரியுமா?
எப்படி இருப்பார்?
அவர் வந்து வேல் பிடிச்சிருப்பாரு.
வேல் பிடிச்சிருப்பாரு.
ஆமா, அப்புறம் முப்பட்டை போட்டிருப்பாரு.
அப்படியா?
ஆமா, அப்புறம் ருத்ராட்ச கொட்டை போட்டிருப்பாரு. அவர் காலுக்கீழ பாம்பு இருக்கும்.
அம்மா முத்ரா அம்மா சொல்ற, அம்மா சொல்லிட்டாங்கம்மா.
அதனால அப்பேற்பட்டவர்.
அம்மா முத்ராசு கோட்டையெல்லாம் சொன்னாங்க. முத்ராசு கோட்டை சொன்னாங்க. அப்புறம் இன்னொன்னு சொன்னாங்க தெரியுமா, பாம்பை சொன்னாங்க. ஆமா, அந்த அந்த பாம்பை தொட்டியா தப்பி தவறி பாம்பை தொட்டுறாத, பாம்பை தொட்டா விஷயம் படம் எடுத்து கோபக்கணும் விஷத்தை தைக்க போடும்.
அதுக்கே நீ அணுகண்ட.
அதனால அவரை நான் எப்படி நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா?
நல்ல உங்க மனசுல உள்ள காதலை பொறுமையா பக்குவமா சொல்லுங்க.
அவரை பத்தி வர்ணிச்சு சொல்லவா?
வர்ணிக்கிறீங்களா?
ஆமா, நல்லா கேட்கணும் சரியா?
ஆ,
நான் கேட்பேன் என்ன சொன்னேன்னு சொல்லி.
நானே செவிட்ட முடியா? ம்.
சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம.
ஓ, அப்புறம் அப்புறம்
சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி இல்லாம, அட சுத்த விட்டு கூச்சம் இல்லாம.
அவனை சுத்தி கிடப்பேனே, அரை நொடி பிரிஞ்சாலும் நான் விட்டு பிடிப்பேனே. சொல்லாம தான் சொல்லி போட்டான் மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டு ஆக்கி போட்டான் தூக்கம் இல்லாம. அவன் அழக பார்த்து பார்த்துதான் வைகை நதிக்கரைய கட்டி வச்சாங்க. அவன் அழக பார்த்த பின்னால வருஷ நாட்டு சின்னது காங்க. ஐயா பயமுள்ள செங்கசவப்புள்ள கண்ணா முடியுதா உடம்பு கருப்புள்ள. ஐயா பயமுள்ள செங்கசவப்புள்ள கண்ணா முடியுதா உடம்பு கருப்புள்ள. அழக தேராட்டம் அவன் நடையும் இருக்குண்டா, ஆயுள் முழுக்க நான் அவன் நிழலா நடப்பேண்டா. சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டா ஆக்கி புட்டா தூக்கம் இல்லாம, என் காடு கண்ட மேடெல்லாம் இல்லாம, சுத்த சுத்த குச்சம் இல்லாம, சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, 10 முறை பவுடரட்டி பூச வச்சானே, விதவிதமா வைக்கப்பட கத்து தந்தானே, ரகரகமா கனவுல தான் முத்தம் தந்தானே, ஏ பம்பரமா என்ன அவன் ஆக்கி போட்டானே, அவன் பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, ஏ பம்பரமா என்ன அவன் ஆக்கி போட்டானே, அவன் பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே. அதனால ஆடுற பாடுங்க போதும். காவல் பாப்போமா?
என்னங்க சொன்னோட உங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடல. கடமையில அப்படியே கண்ணு கருத்து மாதிரி இருக்கே நீங்க பக்கம் மேலம்லாம். ஏமா தெரியாம கேக்குறேன்.
என்னடி ஆச்சு? எது கோவப்படுறாடி இவ?
இங்க பாருங்க, இது என்ன ஊர் தெரியுமா?
என்ன
இந்த ஊரை ஏமாத்த முடியாது தெரியுமா? ஏமாத்தாலும் பாக்குறீங்களா நீங்க?
நானா? நீ எப்படி சொல்ற?
ஆமா. ஏன் நீங்க ஆடாம பாடிட்டே போலாம் நினைச்சிட்டு இருக்கீங்க? விடிய விடிய நாங்க போடுறோம்ல, நீங்க ஆடுங்க. பள்ளியம்மா ஆடணுமா ஆடக்கூடாது? எல்லாம் கத்தி கை தட்டுங்க.
ஏன் அவசரப்படுற? பள்ளியம்மா ஆட மாட்டேன்னு சொன்னாங்களா? மதுரையில வண்டியில ஏறும்போது சொன்னாங்க, இன்னைக்கு நாம போறது நம்ம ஊர் திருவோணம், 1 மணி நேரம் என்ன 2 மணி நேரம் நிக்காம ஆட போறேன்ட்டாங்க.
ஏய் ஏய், நீ ஏன் தேவையில்லாம சொல்லாத. ஏய் நீ ஏன் வந்து கோர்த்து விடுற? இருக்கட்டும்.
எதிர்பார்க்கலாம்.
ஐயோ இதை விட்டு போக மனமில்லையா, அன்னைகளை கருக்கள இருள்ளையா, ஐயோ இதை விட்டு போக மனமில்லையா? அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா, அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா? ஆறு வாரம் போடுவது உங்க பாஷையா, ஆறு வாரம் போடுவது உங்க பாஷையா?
சும்மா ஆளெல்லாம் ஓடலாம்னு அது வேற தெரியாது. எப்படி ஆடுறதுக்கு அப்படி கை தட்டி உற்சாகப்படுத்துறாங்க. ஒரு வள்ளியவன் ஒரு ரெண்டு ஆட்டம் போட அப்படி கண்ணுக்கு குளிர்ச்சியா
எனக்கு ஆட தெரியாதுடி.
தெரிஞ்ச வரைக்கும் ஆடுங்க.
அப்படி நான் பாத்துக்கிறேன் மாமா. சும்மா மாமா, உனக்கு நான் முத்தம் தர்றேன், கொஞ்சம் போற நான் ஆட வைக்கிறேன். ஆமா
ரெண்டு ஆட்டம் போடுமா.
நீ எனக்கு சொல்லி கொடுக்குறியா?
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன்.
அப்படியா?
என் மூடி சொல்லி கொடுத்துருக்கேன். சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து கால் போய் கிடக்கு.
கூடலூர் கொண்டு மல்லி வாட முடிக்கே வந்த வள்ளி.